திருப்புல்லாணி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தூய்மை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. வாரம் ஏழு நாள் வேலை, காலை ஏழு மணி கள ஆய்வு ஆகியவற்றை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் வட்டார தூய்மை பணியாளர் சங்க ஒருங்கிணைப்பாளர் ஹேமலதா, கட்டிட சங்க மாவட்ட துணைச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்டோர் கோரிக்கைகளை விளக்கி பேசினர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் பங்கேற்றனர்.
அதை மறுத்து அதை மறந்து கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களது கோரிக்கைகளையும் எங்களுக்கு போதுமான ஊதியத்துக்கேற்ற உழைப்பை தருமாறு எங்கள் கோரிக்கை, தமிழக அரசின் கோரிக்கை ஏற்று இங்கு நடக்கிற ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று வழிநடத்தி கொடுக்கக்கூடிய மதிப்புக்குரிய அக்கா ஹேமா அவர்களுக்கும், இங்கே வரு ஹேமலதா அவர்களுக்கும், இங்கே வருகை இருக்க தூய்மை பணியாளர்கள் நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுகாதார பணியாளர்கள் சுகாதார பணியாளர்கள் மற்றும் கூடியிருக்கிற தொழிலாளர்கள் அனைவருக்குமே முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வளர்ச்சி துறையே, வளர்ச்சி துறையே,
வளர்ச்சித்துறையே, வளர்ச்சித்துறையே,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லையா,
நாளும் கிழமை நலிந்தோர்க்கு இல்லையா?
நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லையா?
நாளும் கிழமை நலிந்தோர்க்கு இல்லையா?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வளர்ச்சி துறையே, வளர்ச்சி துறையே,
வளர்ச்சித்துறையே, வளர்ச்சித்துறையே,
பெண்களுக்கு விடுமுறை இல்லையா?
பெண்களுக்கு விடுமுறை இல்லையா?
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
தமிழக அரசே, தமிழக அரசே, பதில் சொல், பதில் சொல்,
தமிழக அரசே, தமிழக அரசே, பதில் சொல், பதில் சொல்.
வளர்ச்சி துறையே பதில் சொல்,
வளர்ச்சித்துறையே பதில் சொல்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வளர்ச்சி துறையே, வளர்ச்சி துறையே,
வளர்ச்சித்துறையே, வளர்ச்சித்துறையே,
வாரத்தில் ஏழு நாள் வேலையா?
வாரத்தில் ஏழு நாள் வேலையா?
வாரத்தில் ஏழு நாள் வேலை என்பது
வாரத்தில் ஏழு நாள் வேலை என்பது நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா? ஞாயிறு உரிமை, ஞாயிறு விடுமுறை, ஞாயிறு விடுமுறை எங்களின் உரிமை,
ஞாயிறு விடுமுறை, ஞாயிறு விடுமுறை எங்களின் உரிமை, உரிமையை பறிக்காதே.
உரிமையை பறிக்காதே. தமிழக அரசு உள்ளாட்சித்துறையே,
தமிழக அரசே உள்ளாட்சித்துறையே, தமிழக அரசே உள்ளாட்சித்துறையே,
தமிழக அரசு உள்ளாட்சித்துறையே, நூத்தி அறுபது ரூபாய் அத்தக்கூலிக்கு
நூத்தி அறுபது ரூபாய் அத்தை கூலிக்கு
நாலு மணி நேரம் மட்டும் வேலை செய்வோம்.
நாலு மணி நேரம் மட்டுமே வேலை செய்வோம்.
நூத்தி அறுபது ரூபாய் அத்தக்கூலிக்கு
நூத்தி அறுபது ரூபாய் அத்தை கூலிக்கு
நாலு மணி நேரம் மட்டும் வேலை செய்வோம்.
நாலு மணி நேரம் மட்டுமே வேலை செய்வோம்.
அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டுள்ள
அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டுள்ள ஒரு முறை பயன்படுத்தும்
ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை சேகரிக்க மாட்டோம்.
பிளாஸ்டிக்கை சேகரிக்க மாட்டோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே, நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.